அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டெய்லரிங் கிளாஸில் சேலை அளவு குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி வந்து நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேலையோட நீளம் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த சேலை கலர்லேயே கிளாத்து வாங்கி நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா சேலையில் ப்ளவுஸ் வரும் பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போங்க நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சேலையில் இருக்க ப்ளவுஸை தாங்க நம்ம கட் பண்ணி நம்ம இந்த சேலையில் நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். இந்த சேலையை பார்த்தீங்கன்னா குஞ்சம் கொடுத்துருக்காங்க, இதுலேயே அட்டாச்சாக வந்து ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து இதை வந்து கட் பண்ணிட்டு நம்ம தைக்கிற மாதிரி இருக்குங்க. இது வந்து நம்ம ஓரத்தில் ரெண்டு இன்ச்சு கேப் விட்டுட்டு நம்ம குஞ்சத்தை தனியாக கட் பண்ணி நம்ம எடுத்துடலாம். குஞ்சம் வேணும்னா நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாங்க. குஞ்சம் வேணாம் அப்படின்னா நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் வந்து நம்ம சேலை வந்து எப்படி ஓரம் அடிப்போமோ அதே மாதிரியே நீங்கள் ஓரம் அடிச்சுக்கலாம். ஆனால் இவங்க வந்து நமக்கு குஞ்சம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்படி குஞ்சத்தை கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம அதில் திருப்பி அட்டாச் பண்ணணுங்க. இப்போ அந்த கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். குஞ்சத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ மேலே இருக்கிறதாங்க முந்தானே, கீழே இருக்கிறதுங்க ப்ளவுஸு. இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ குஞ்சத்தையும் அந்த முந்தான பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். நீங்கள் ரெண்டு கிளாத்தையும் நல்ல பக்கத்தை பார்த்து வச்சுக்கோங்க. வச்சு ஓரத்தில் நம்ம அடித்து அப்படியே தையல் போட்டுகிட்டே வரணுங்க. இப்போ வந்து நம்ம முந்தி ஓரம் அடிக்கிறதுக்கு இன்னொரு பக்கத்தில் பிசுறு பிசுறாக இருக்குங்க. அதை வந்து நம்ம ஒன்று போல் நம்ம கிளாத்தை கட் பண்ணி விட்டலாம். சேலையில் மூணு இடத்துல நம்ம கட் பண்ணுற மாதிரி வருங்க. ஒன்றுங்க நம்ம வந்து சேலை துணியையும் ப்ளவுஸையும் தனியாக கட் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் ஓரத்தில் முந்தி அடிக்கிறதுக்கு அந்த பிசுறு பிசுறாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ரெண்டு இடத்துல கட் பண்ணி எடுக்கணுங்க. இப்போ வந்து நம்ம மூணாவது இடத்துல நம்ம கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நீங்கள் ஒன்று போல் கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம ஓரம் அடிக்க போகிறோங்க. ரெண்டு இடத்துல நம்ம ஓரம் அடிப்போம். நடு பக்கத்தில் மட்டும் சேலை துணியும் சட்டையும் வந்து நம்ம அட்டாச் பண்ணுவோங்க. இப்போ நம்ம மூணு இடத்துல நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம கட் பண்ண பக்கத்துலங்க நம்ம ஓரம் தாங்க அடிக்க போகிறோம். ஓரம் அடிக்கிறது எப்படின்னு நம்ம சேனலில் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போங்க இப்போ நம்ம தைக்க போகிறதுங்க சட்டை துணியும் சேலையும் வந்து நம்ம தைக்க போகிறோம், அட்டாச் பண்ண போகிறோம். பாருங்கள், ரெண்டு நல்ல பக்கத்துலேயும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு வர மாதிரி சின்னதாக மடிப்பு மடிச்சுட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் தையல் போட ஆரம்பிங்க. நீங்கள் தையல் போடையில் பேக் தையல் போட்டுட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. சேலையில் ரெண்டு நல்ல பக்கத்தையும் சேர்த்து நம்ம தையல் போட்டோங்க. மடித்து நீங்கள் மடிச்சிருக்கிறதுல பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காண்டி அந்த கிளாத்தையே அந்த பக்கமாக திருப்பிட்டு நீங்கள் அதுக்கு நேராக ஓரத்தில் தையல் போட்டுக்கிட்டே வரணுங்க. நம்ம கைலி வேஷ்டியெல்லாம் மூட்டுவோம் பார்த்தீங்களா, அதே மெத்தேடில் தாங்க இதையும் வந்து நம்ம தைக்கணுங்க. அதே மாதிரியே நம்ம தைச்சு தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம ப்ளவுஸையும் சேலை துணியுமே நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். பாருங்க, நீட்டாக பிசுறு தெரியாமல் தையல் போட்டிருக்கோம். இதே மாதிரி தாங்க நீங்களும் தைக்கணும். இந்த மாதிரி தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம தனியாக அட்டாச் பண்ண மாதிரியே உங்களுக்கு தெரியாதுங்க. சேலையில் உள்ளது மாதிரியே தாங்க தெரியும். இதே மாதிரியே நீங்கள் தைச்சுக்கோங்க. அடுத்துங்க இன்னொரு பக்கத்தில் நம்ம சேலை எப்படி ஓரம் அடிப்போமோ அதே மாதிரியே நம்ம ஓரம் அடிச்சுக்கலாம். ரெண்டு பக்கத்துலேயும் ஓரம் அடித்து நம்ம எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டுங்க நம்ம முந்தான பகுதியில் அந்த குஞ்சத்தை வச்சு நம்ம தைக்க போகிறோங்க. இதுவுமே வந்து ரெண்டும் நல்ல பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம காலஞ்சு மடித்து நேராக நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்க, நம்ம சேலையும் குஞ்சத்தையும் அட்டாச் பண்ணிட்டோங்க. பாருங்க எவ்வளோ நீட்டாக நம்ம அடிச்சிருக்கோம் அப்படின்னு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு பக்கத்துலங்க நம்ம முந்தி அடிச்சிருக்கோம். இன்னொரு பக்கத்துலங்க நம்ம சேலை துணியும் ப்ளவுஸையும் வந்து நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோங்க நடு பக்கத்தில். அடுத்துங்க இன்னொரு பக்கத்தில் நம்ம குஞ்சத்தையும் சேலையும் வந்து நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். பாருங்க எவ்வளோ அழகாக நம்ம தையல் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத.
நீங்கள் டெய்லரிங் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு டெய்லரிங் பற்றின எந்த டவுட் இருந்தாலும் எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டெய்லரிங் பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் ஈஸியான முறையில் உங்களுக்கு புரிகிற மாதிரி தாங்க நான் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.